வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வந்து இந்த drink தான். இந்த drink வந்து குடித்தா உடனே வந்து மாதவிடாய் வந்து வந்துடும். பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மாத கணக்குலேயும் வந்து மாதவிடாய் வராமல் இருக்கும், நாளும் தள்ளி போகும். அதனால் மாதவிடாய் கரெக்டாக வந்து ஏற்படாமல் இருக்கும். அவங்களுக்கு வந்து சரியான ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெமெடி தான். இந்த ட்ரிங்கை வந்து எப்படி வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளான வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம இந்த ட்ரிங்கை வந்து ரெடி பண்ணலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம சீரகம் வீட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சின்ன சீரகம் இருக்குல்ல, அதை எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து மல்லி வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம், தனியான்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் கொஞ்சம் பட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஓமம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஓமம் வந்து ஆப்ஷன்ஸ் தான், ஓமம் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லைனாலும் நோ ப்ராப்ளம். கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து நம்ம எடுத்துருக்கோம். இந்த இஞ்சியை நல்லா தோல் சீவிக்கிங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் போதும். நான் வந்து ஒரே ஒரு வேலைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதோட கொஞ்சம் அளவு கம்மி பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம், காரம் அதிகமாக சேர்க்காதவங்க. இது எல்லாத்தையும் உடச்சி வந்து ஒரு வந்து உரலில் போட்டுப்போம். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம இடித்து தான் சேர்க்க போகிறோம். மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றினாலும் சுற்றிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் இடித்து சேர்க்குறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு உரலில் வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. இடிக்கும் போது என்ன ஆகும்னா சீக்கிரமாகவே வந்து நம்மளுக்கு அந்த காரத்தன்மை வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இடித்து நம்ம எடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் இந்த மாதிரி இடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமாவே நீங்கள் லாஸ்ட்டாக வந்து இஞ்சி துண்டு போட்டு இடிச்சுக்கணும். ஏன்னா முதல்ல போட்டிங்கன்னா அப்படியே ஈரமாயிடும், சரியாக இடி இடிப்படாது. அதனால் இந்த மாதிரி வந்து இஞ்சி துண்டு போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா இடிச்சிட்டோம். இப்போ இந்த வந்து அளவு வந்து பாருங்கள், இந்த அளவு வந்திருக்கு நம்மளுக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த இஞ்சி துண்டை, இஞ்சி சரியாக அரைப்படாதெல்லாம் மறுபடியும் நான் இடிக்கிறேன். நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன் பாருங்கள், இந்த அளவு வந்துடுச்சு நல்லா. இந்த பதத்துக்கு நம்ம இடிச்சாச்சு. இதை எடுத்து வச்சுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நிறையவே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப நாள் வந்து வராமல் இருக்குது, அதனால் வந்து நான் உடனே வந்து வேணும் அப்படின்றவங்க வந்து இதை வந்து அப்படியே இந்த அளவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணியை வந்து பாயில் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா வைக்கணும். நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை போட்டுருங்க. போட்டு நல்லா பாயில் ஆகட்டும். அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு வந்து நல்லா கொதித்து பாயில் ஆகணும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. அரை டம்ளர் நல்லா பாயில் ஆகணுன்னு எடுத்து வடிகட்டிக்கோங்க. ஒரு வந்து பாத்திரத்தில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. சூடாக இருக்குது, நல்லா ஆறட்டும். நான் சூடாகவே குடிக்கக்கூடாது, இது நல்லா ஆறுனா குடிச்சிங்கன்னா உங்களால் அது குடிக்க முடியும். சுட சுட குடிக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளால் வந்து குடிக்க முடியல, ஏன்னா இது காரமாக இருக்கும் கொஞ்சம். இதை வெறும் வயிற்றுல மூணு நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு காரத்தை குடிக்கவே முடியாது, அவங்களுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூடாகவே வடிகட்டியிருக்கோம். நல்லா ஆற வச்சுடுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ திப்பி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வந்து எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து அந்த மென்சஸ் வந்து உடனே வந்து பட ஆரம்பிச்சிடும். மூணு நாள் தொடர்ந்து குடிக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மென்சஸ் வந்து வந்து ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு வந்து குடித்த உடனே வந்து வந்துடும் மென்சஸ்ஸு. குடிச்சு வந்து ஒரு நிமிஷம் கூட இருக்காது, அதுக்குள்ளேயுமே மென்சஸ் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போகுது இல்லையா, அவங்களுக்கு உடனே வந்துடும். மாத கணக்கில் வந்து தள்ளி போகும் பாருங்களேன், ரெண்டு மாதம் மூணு மாதம். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் கம்பல்சரி வெறும் வயிற்றுல எடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்களுக்கும் வந்துடும். பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் வந்து இனிப்புக்கு வந்து என்ன பண்ணலாம், பனங்கற்கண்டு போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைனா கொஞ்சம் வந்து நாட்டு சக்கரை அந்த மாதிரி சேர்த்து கொஞ்சம் குடிச்சிக்கோங்க. ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஹோம் ரெமெடி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.